வான்மலரின் இனிய நல்வாழ்த்துக்கள். இன்று 2025ஆம் ஆண்டு நவம்பர் 30ஆம் நாள். இன்றைக்கான இறைவாக்கு: இது முதல் என்றென்றும் கர்த்தருக்கு ஆவலாய் காத்திரு. சங்கீதம் 131ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம்.
காத்திருப்போம். காத்திருப்பு எவ்வளவு பெரிய காரியம் என்பதனை நமக்கு கற்றுத்தருகிறது. ஒரு பெண் தன் பிள்ளையை பெற்றுத் தருவதற்கு 10 மாதங்கள் காத்திருக்க வேண்டும். ஒரு மரம் அதன் கனிகளை தருவதற்கு பல ஆண்டுகள் காத்திருத்தல் வேண்டும். வேத புத்தகத்தில் ஆபிரகாம் சாராள் வாக்குத்தத்தத்தின் பிள்ளையாகிய ஈசாக்கை பெறுவதற்கு 25 வருடங்கள் காத்திருந்தனர். இஸ்ரவேலர் கடவுளால் கொடுக்கப்பட்ட தேசமாகிய கானானை சுதந்திரமாக பெறுவதற்கு பல வருடங்கள் காத்திருந்தனர். தீர்க்கர்களினால் வாக்களிக்கப்பட்ட மேசியாவாகிய கிறிஸ்து உலகத்திற்கு வருவதற்கு காத்திருக்க வேண்டிய அவசியமாயிற்று. கடவுளின் உன்னதமான செயல்கள் செயல்பட காத்திருக்க வேண்டும். சாராள் வாக்குத்தத்தத்தின் பிள்ளை கிடைப்பதற்கு தாமதமாகிறது என்று எண்ணி ஆகாரின் மூலமாக ஆபிரகாமிற்கு பிள்ளையை பெற்றெடுத்தாள். அதனால் குடும்பத்தில் மிக பெரிய பிரச்சனை, வேதனை இன்றும் தொடர்கிறது. கடவுளின் வார்த்தைக்கு காத்திருக்காமல் தன்னுடைய அறிவினால் ஏற்பட்ட கசப்பான காரியமாகும். மோசே கர்த்தரின் சித்தத்திற்கு காத்திராமல் எகிப்தியனை கொன்றதினால் 40 வருடங்கள் தலைமறைவான வாழ்க்கையை மேற்கொண்டார். கர்த்தர் தம் சித்தத்தை நிறைவேற்ற மோசேயை அழைத்தபோது மோசே மூலமாக எகிப்திலிருந்து இஸ்ரவேலர் விடுவிக்கப்பட்டார்கள். கடவுளின் சித்தத்திற்கு காத்திருப்பது அவசியமாகும். கடவுளுக்கும் அவருடைய சித்தத்திற்கும் நாம் ஆவலாய் காத்திருப்பது அவசியமாகும். அதற்கு பொறுமை மிக முக்கியம். கடவுள் செயல்பட நாம் காத்திருக்க வேண்டும். குடும்பங்களில் நமது பிள்ளைகளின் எதிர்காலம் குறித்து கடவுளிடம் ஜெபித்து காத்திருக்க வேண்டும். நாம் நமது அறிவின் மூலமோ அனுபவத்தின் மூலமோ செய்யும் காரியங்கள் முழுமையான வெற்றியை தருவதில்லை என உணர வேண்டும். நமது திருச்சபைகளிலும் வாழும் சமூகத்திலும் நாம் உறவுகளிடமும் என்றென்றும் உண்மையாய் வாழ பொறுமையுடன் காத்திருப்பது போல கடவுளின் செயல்கள் நம்மிடம் செயல்பட ஆவலாய் காத்திருப்போம்.
நாம் ஜெபிப்போம். அன்புள்ள கடவுளே, உமது வருகைக்காக காத்திருக்கவும் உமது வசனத்தின்படி வாழவும் பொறுமையாயிருக்க கற்றுத்தாரும். இயேசுவின் வழியே, ஆமேன்.
இன்றைக்கான கேள்வி: எதற்கு காத்திருப்பது அவசியமாகும்? எதற்கு காத்திருப்பது அவசியமாகும்?
கேள்விக்கான பதிலை கீழ்க்கண்ட எண்ணுக்கு SMS அல்லது வாட்ஸ்அப்பில் அனுப்பவும். 9841809796.